வணக்கம், வாங்க. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ நாம் இந்த முதல் பாடத்தை இந்த 1ஆம் பதிப்பு, 2ஆம் பதிப்பு, 3ஆம் பதிப்பு, 4ஆம் பதிப்பு, 5ஆம் பதிப்பும் பற்றி நாம் வந்து அதை படித்து முடிச்சிட்டோம். அடுத்தது நன்றி நன்றி சொல்கிறார் அவர். 2000 முதல் 20, அதாவது 20 ஏப்ரல் 2000 முதல் பக்கம் 26ஆம் பக்கம் 22 மே 2000 வரை என்னையும் என் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் ஆய்வு செய்து the director All India Institute of Medical Institute and Research New டெல்லிக்கு தொடர் ஆய்வு சிபாரிசு கடிதம் அனுப்பிய டாக்டர் பி ராஜண்ணா MDDA முதல்வர் PSG Institute of Medical College Scientist, Peelamedu, Coimbatore அவர்களுக்கு உடனிருந்து மேற்படி ஆய்வில் பங்கு கொண்ட மேற்படி மருத்துவ கல்லூரி பேராசிரியர்களுக்கும், அதாவது நான் இந்த மாதிரி நீர் உணவு முறையில் இருக்கிறேன்னு சொல்லி பிஹெச்டி மெடிக்கல் காலேஜ் மூலமாக சிபாரிசு வாங்கி டெல்லி வரைக்கும் அனுப்புகிறார். ஒரு மருத்துவக் கல்லூரி முதல்வரே அனுப்புகிறார். இதெல்லாம் வந்து விஞ்ஞானம். இந்த மாதிரிலாம் ஒரு ஆய்வு கடிதம் வாங்கி ஒரு டாக்டரை சந்தித்து அது நல்ல வேற, அது பெரிய கல்லூரி மருத்துவக் கல்லூரியின் மூலமாக அந்த முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு அனுப்புகிறாங்க.
சரிங்க.
இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நடந்திருக்குது. இதெல்லாம் வந்து பழைய காலத்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு சாமியார் ஒரு பூசாரின்னா அது வேற இருக்கும். ஒரு விஞ்ஞான ரீதியாக அனுப்புகிறப்போ ஏன் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ள, அதுதான் இருக்கு. இந்த விஞ்ஞான ரீதியாக அனுப்பும் பொழுது எவனுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறான்.
ஆமாங்க.
இப்போ இது நான் விஞ்ஞானம் சொல்கிறேன், நான் விஞ்ஞான ரீதியாக சொல்கிற பாடம் நடத்துகிறேன், ஏன் ஒருத்தர் வரமாட்டாங்கன்னா அதுதான். இப்போ விஞ்ஞானத்தை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை, அறிவை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆமாங்க.
எவ்வளோ அறிவை யாரும், இது விஞ்ஞான ரீதியானது, விஞ்ஞானபூர்வமானது. இது எதோ நினச்சிக்கிட்டு இருக்கிற நீங்கள் எதோ சாமி பூதம் நினச்சிக்கிட்டு எவ்வளோ ஒரு காலையில் கூட பேசணும்.
சரி.
இதே நீங்கள் இந்த இது வந்து ஒரு அறிவியல், இது ஒரு மருத்துவம். இந்த மருத்துவத்தை ஏன் எல்லா யோகா மன்றங்களும் சொல்லி தர்றதில்லை? அங்கே தான் இருக்குது. இது ஒரு மருத்துவம் வந்து 25 வருஷமாச்சு. எல்லா யோகா மன்றங்களும் இந்த புத்தகத்தை பாடம் நடத்தி சொல்லிக் கொடுக்கணுமே, ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
குடுக்குறவங்க அத ஃபாலோ பண்ணணுங்க ஐயா.
ம்
பயிற்சி எடுக்கணுங்க. அப்படிங்களா எப்படிங்க ஐயா?
சொல்லிக் கொடுக்கணுமில்ல. ஏன் நீங்க இது உங்க புத்தகத்தை எழுதி வச்சுட்டு கண்டதை உளறிட்டு கடைசியில கடைசியில எல்லாம் நோயாளியை மாத்திருக்கிறீங்க. இது வந்து ஒரு மருத்துவம்.
ஆமாங்க.
நீங்க உங்க கொள்கை என்னவோ இருக்கட்டும், மருத்துவத்தை ஏன் சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க? ஏன் இயற்கை மருத்துவத்தை சொல்லித்தர மாட்டேங்கிறீங்க? ஆ? ஒரு ஒரு சாப்பாட்டு மார்க்கம் வச்சிருக்கிறீங்க. எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு அனுப்பியிருக்கோம். இந்த புத்தகம் பொது வழியில் கிடைக்குது. ஏன் இதை அனுப்புறது இல்லை? இந்த கேள்வி நம்ம கேட்டுட்டே இருக்கிறேன். இது யோக மார்க்கம்ங்கிறீங்க. யோக மார்க்கத்துல இந்த மருத்துவ யோக மார்க்கத்துல மருத்துவம் இருக்குன்னு எவனும் சொல்லித் தரலையே. ஆ? யோக மார்க்கத்துல மருத்துவம் இருக்கிறது, அது வந்து உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தால் நல்லா போகும்னு ஏன் ஏன் சொல்லித் தர மாட்டேங்கிறீங்க?
சரி.
இப்ப இருக்கிறவன கோமாளியாக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஆ? பாருங்களேன். அறிவியல் ஏன் அப்ப அறிவியல் சொல்லித்தராமையே காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறீங்க. வா ராத்திரி வா, பகலுக்கு வா, மாசம் மாசம் வா, அப்புறம் சிவராத்திரிக்கு வான்னு எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. லட்சக்கணக்கில் உட்கார வச்சுட்டு கூத்தடிச்சிட்டு. ஆ? காட்டு மிராண்டிகள். கரெக்டாக தலையில புடுங்கிருச்சுங்கிறான், தலையில நோய் வருதுங்கிறான், அவனே ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டு இருக்கிறான். அறிவு கட்ட முண்டம். அப்படித்தானே ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போன போய் செத்து தொலைஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமாங்க.
போயிடும் எல்லாருமே. இவன் தான் நாட்டை திருத்துறவன். ஏன்டா மூளையே கெட்டு போச்சுன்னா அப்புறம் எந்த அளவுக்கு நீ உடம்பை கெடுத்து வச்சிருக்கிற? என்ன சாப்பிட்ட நீ? மாத்திரை சாப்பிட்டியா? மருந்து சாப்பிட்டியா? என்ன ஊசி போட்டியா? இல்லை மயக்கத்தில் இருக்கிறியா? யாரை ஏமாத்துறீங்க? நீ சாகவே மாட்டே. நீ செத்தினா முடிஞ்சது கதை. அதோட அவனோட கதை முடிஞ்சு போச்சு. அதோட அவனுடைய கோடிக்கணக்கில் வச்சு திருட்டு பெரட்டு எல்லாம் அம்பலம் ஆயிரும். எல்லாம் ஆட்டம் போடுற வரைக்கும் தானுங்க. ம். நீ செத்து போனேன்னா அந்த சொத்து எவனுக்கு? எல்லாம் அரசாங்கம் முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். ஜெயலலிதா செத்து போய் நாரி போச்சு இல்லை?
ஆமாங்க.
அந்த கட்சியே உடஞ்சி போச்சு. அந்த கட்சியே நாசமா போச்சு. கட்சியே
ஆமாங்க.
எம்ஜிஆர் மட்டும் உயிரோடு இருந்தா என்னடா நாசமா போன பசங்களே அப்படின்னு இருப்பார். எல்லாம் குட்டிச்சவர். அதே மாதிரி தான். சரி,
ஆ குணா.
என் ஆராய்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு என் ஆராய்ச்சியை ஊக்குவிக்கும்
இரு, ஒரு கிளாஸ் ஒண்ணு குணா.
என் ஆராய்ச்சியை நோக்கத்தோடு 13/3/2001 கோவை ராமநாதன் சபர்மன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நான் சொற்பொழிவு செய்து ஏற்பாடு செய்து கொடுத்த Kovai RS Puram BP road MP complex Thiru Gunasekaran BE MBA, Sivakumar BE progress club அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்படி சொற்பொழிவை ஒளிநாடாவில் பதிவு செய்து நேர்முகம் கண்டு மாலை 6:45 ஒளிபரப்பு செய்த கோவை வானொலிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஆராய்ச்சிக்கு ஊக்கமளித்த திருப்பூர் பிரமுகர் முனைவர் PV Ravi PhD அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்புத்தகத்தின் கையெழுத்து பிரதியை பார்வையிட்டு நல்ல யோசனைகள் சொல்லி சில பகுதிகளை அதிக விவரங்களுடன் தெரிவு உதவி செய்த கோவை பிரமுகர் ஓஷோ அன்பர் சுவாமி அமிர்த பத்ரி அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பழனி போகரின் புவனமுடிகை திருக்குறள் போகர் அருட்செல்வி போகர் அருட்செல்வி சந்திரா பிகாம் எம்காம் அவர்களுக்கும் அருள்வாக்கு கூறும் சித்தர் போகர் பெருமான் என்னை வாழ்த்தி அருளிய செய்தியை நன்றியுடன் இப்புத்தகத்தில் இறுதி பக்கம் நான் தெரிவித்திருக்கிறேன். சமர்ப்பணம். என்னுடைய 50 வருட முயற்சியின் மேலும் என் 7 வருட தொடர்ந்து ஆராய்ச்சி, 7 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு நாள் 2 நாள் அல்ல, 7 வருடம் ஆராய்ச்சி பண்ணி 50 ஆண்டு அனுபவம், 7 ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சியின் பயனாக வெளியிடப்பட்டுள்ள இந்த புத்தகத்தை என் பேர குழந்தைகள் ரவிராஜ், திவ்யா, காயத்ரி, வைதேகி, அபயகரன் ஆகியோருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் வாசகர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். தமிழில் மிக உயர்ந்த சொல்லுண்டு, அதாவது நேர்மை, உண்மை, வாய்மை, மெய்மை. நேர்மை, உண்மை, வாய்மை, மெய்மை, இந்த நான்கும் ஒரே பொருள் கொண்டவை என்பதோடு எந்த ஒரு கொள்கையும் மனம், வாக்கு, காயத்தினால் பின்பற்ற வேண்டும். அதாவது எப்படி சொல்றோமோ அந்த மாதிரி நடந்து காட்டணும்னு அவர் சொல்றாரு.
சரிங்க.
இதுதான் விஷயமே. அப்ப மனத்தினாலும் அது அப்படி இருக்கணும். சொல்லு, செயல், மனம், வாக்கு, காயம் மூன்றிலும் தெளிவா இருக்கும். மனம், வாக்கு, காயம் வாங்க. அந்த மாதிரி இந்த அந்த அதை அதுதான் நேர்மைன்னு அர்த்தம், அதுதான் உண்மைன்னு அர்த்தம்.
சரிங்க.
இப்ப என்ன சொல்றானுங்க எல்லாமே? சொல்றதுன்னு செய்யறதுன்னு எல்லாம் பொய். உணவு கட்டுப்பாட்டில் இருக்கு. என்ன போய் கட்டுப்பாட்டில் இருக்கிற? யாரடா ஏமாத்திட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? உணவு கட்டுப்பாட்டு உடம்பு இழைச்சி நிற்கணும் இல்லை, வெளிக்கு போறதை நிறுத்தணும், தனிமையில வாழணும். எப்படி?
ஆமாங்க.
எவனோடையும் சேர முடியாதுங்க, எந்த பன்னிக்குட்டிகளோடு சேர முடியாது, இனியன் யாரோடும் சேர முடியாது, சேரவும் கூடாது. இப்ப புரியுதா? இது தனித்து இயங்குற தன்மை. தனித்து இயங்கும் சிவம். சிவம் தனித்து தான் இயங்கும். சிவம்ங்கிறது ஒரு ஆற்றல், அது தனியாக தான் இயங்கும். வேணும்னா நீ எடுத்துக்கணும். நீ பன்னிக்குட்டிகளை போட்டிருந்தேன்னு ஒரு கதையே எதுக்காக பன்னிக்குட்டிகளோடு போகணும்னு கேட்குறேன். என்ன நோக்கத்திற்காக கூட்டத்துக்கு போய் சேரணும்? என்ன கொள்கைக்காக போய் சேர போறோம்? என்ன இருந்து எடுத்துருக்குறோம்? நீங்க உங்களோட அனுபவத்தை 50 வருஷ அனுபவத்துல என்ன எடுத்துக்கொண்டீர்கள்? என்ன ஒழுக்கத்தை எடுத்துட்டீங்க? என்ன பண்பு எடுத்துட்டீங்க? நோயற்ற வாழ்வுக்கு என்ன எடுத்துக்கிட்டீங்க? இது நோயற்ற வாழ்வு. இது மருந்து மாத்திரை சாப்பிட்டு பார்த்தீங்க, ஆகாரம் தின்னு பார்த்தீங்க, சைவம் தின்னு பார்த்தீங்க, அசைவம் தின்னு பார்த்தீங்க. அசைவத்தை ஒருத்தன் அசைவத்தை திங்க சொல்றான், ஒருத்தன் சைவத்தை திங்க சொல்றான், எல்லாம் தின்னுட்டு தானே இருக்கிறீங்க. ஆரோக்கியம் மட்டும் ஏன் வரல? நீ சைவம் தின்னா என்ன, ஆரோக்கியம் இருந்தா என்ன, காயை தின்னாதான் என்ன, பழங்களை தின்னாதான் என்ன, எதை கூட ஏன் ஆரோக்கியம் மட்டும் வரல?
ம்.
எல்லாம் பொய்யுங்க ஐயா. எல்லாம் பொய்யுங்க.
ஆ, அதைத்தான் சொல்றேன். அப்ப இவனுக்கு எதையும் ஆராய்ச்சி பண்ற புதுசா ஒருத்தனும் பழங்காலத்துல இருக்கிற செய்திகளை ஆராய்ச்சி பண்ணி சொன்னா ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிற நீ? இடையில வந்த வள்ளலாரை பத்தி பேசுற, இடையில வந்த மகனு ரமண மகிழ்ச்சி பத்தி எதை பத்தி பேசிட்டு இருக்குது, வேதத்தை பத்தி பேசுறியே. திருக்குறள் தான் எல்லாத்துக்கும் மூத்தது, 2000 ஆண்டுக்கு முன்னாடி மூத்தது. திருமந்திரம் அப்ப 3000 ஆண்டுகளுக்கு இருக்கிற முன்னாடி இருக்கிற செய்தி எடுத்து சொன்னா ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? அப்படின்னா ஒன்றரை மன்றங்கள்லாம் நாரி போயிடும். ஒன்றரை மன்றங்கள்லாம்
ஆமாங்க.
எனக்கு ரெண்டு
சோத்து மடம் தானுங்க. சோற்று மடம் தானுங்க.
ரெண்டா அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த யோகிகள் ஏத்துக்க மாட்டேன், திருமந்திரத்தை ஏத்துக்க மாட்டேன், திருமூலரை ஏத்துக்க மாட்டேன், பதஞ்சலி ஏத்துக்க மாட்டேன், அவங்கள ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச வெங்கடேசன் ஏத்துக்க மாட்டேன். ஒன்றது மட்டும் எப்படா பெருசா இருக்கு அறிவுட்ட முண்டங்களா? நான் எல்லாத்துக்கும் தான் சொல்றேன், தமிழருக்கு அத்தனை யோக மன்றங்களும் திருட்டு முண்டங்கள் தான் எல்லாமே. காலத்தால் வென்றிருக்கிற திருக்குறளை விட என்னவா இருக்கணும்? காலத்தால் வென்றிருக்கிற திருமந்திரத்தை விட என்னவா இருக்க முடியும்? ம். சரி, இந்த புத்தகத்தை நீங்கள் பலமுறை படிக்க வேண்டும். உண்மையை உணர்ந்து உங்கள் மனம் மாற்றமடைய வேண்டும். அது நடந்துவிட்டால் இந்த புத்தகத்தை நீங்கள் பலமுறை படிக்க வேண்டும். உண்மை உணர்ந்து உங்கள் மனம் மாற்றமடைய வேண்டும்.
கதவ சாத்து.
இது நடந்துவிட்டால் வாயு மெய்யும் கீழ்ப்படியும். அதாவது அது மனம் மாறிவிட்டால் மனம் வாயு மெய்யும் கீழ்ப்படிந்து நடக்கும். குறிக்கோளை அடையும் வரை அவசரமோ அவநம்பிக்கையோ படக்கூடாது. குறிக்கோளை அடையும் வரை அவசரப்படக்கூடாது, அவநம்பிக்கை படக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி.
உங்கள் குறிக்கோள் என்னவாக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அதை எழுதி வச்சு சொல்லியிருக்கோம். உங்கள் குறிக்கோள் என்னவாக இருக்குன்னு எழுதி வச்சிருக்கணும். அதெல்லாம் தினம் தினம் மாற்றம் நடக்குதான்னு பார்க்கணும். அதுதான் இந்த மருத்துவத்தின் அடையாளமே. மூணாவது நாள்லயே உங்களுடைய முன்னேற்றம் வந்துடும். 30 நாள்ல கட்டுப்பாட்டுல வந்துடும். 3 நாள்ல முன்னேற்றம், 30 நாள்ல கட்டுப்பாடு. அதற்கப்புறம் தொடர்ந்து செய்ய செய்ய எல்லா விடுதலையும் கிடைக்கும். இதுதான் அடிப்படை. இது உலகத்தில் இதுதான் வேகமான ஆரோக்கியம். எந்த நோயா இருந்தாலும் சரி உடனடியே தீர்வு. என்னது? உடனடியே தீர்வு. மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாம 3 நாள்ல முன்னேற்றம், சில இதில் 16 மணி நேரத்திலே வந்துடும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கும் பொழுதே அந்த அதை ஆனால் நிச்சயமா ஒரு மண்டல ஓய்வு இருக்கணும். 48 நாள் கடுமையான ஓய்வு இருக்கும். எங்கேயும் போகக்கூடாது, வீட்டு விட்டு வெளியே நகரக்கூடாது. அதெல்லாம் சுத்தமான காடு, சுத்தமான நீர், சுத்தமான அமைதியான இருக்கிற இடத்துல அமைதியாக இருந்து பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும்.
சரி.
சரி, கடுமையான விதிங்க. உடம்பை காப்பாத்துறதுன்னு சாதாரணமான்னு கேட்குறேன். உடம்பை காப்பாத்துறதுன்னு உயிரை காப்பாத்துறது எவ்வளவு கஷ்டம், கோடி கணக்கில் செலவு பண்ணி எவனாலையும் காப்பாற்ற முடியறது இல்லை.
ஆமாங்க ஐயா.
வீட்டில் உட்காந்துட்டு உணவு பழக்கத்தை வச்சு வெறும் காற்றையும் நீரையும் வச்சு கட்டுப்படுத்துறதுன்னு சாதாரண விஷயமான்னு கேட்குறேன். எத்தனை வகையான சிந்தனைகளை போட்டு, கோடிக்கணக்கான சிந்தனைகளை போட்டு வச்சிருக்கிறோம். அதெல்லாம் தூக்கி எறியணும்னா ஒரு நாள் நடக்கிறதா? அடிபட்டு வரும் பொழுது அது இப்போ அடிபட்டு எல்லாத்தையும் விட தயார், ஆரோக்கியம் மட்டும் கொடுன்னு நினைக்கும் பொழுதுதான் இது வெளியே வருது.
அப்படி வெறுத்து போய் தான் எல்லாம். ஏன்னா எல்லாருமே எந்த கொள்கையும் பயன் இல்லை. எந்த கொள்கையும் பின்பற்றனாலும் எது கிடைக்க மாட்டேங்குது? ஆரோக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. ஆரோக்கியம்னா என்ன நினைக்கிறாங்க? உடல் மட்டுமல்ல, அது மனம்ங்கிற சாதாரண விஷயம் இல்லை. உடலாலும் மனதாலும் ஆன்மா, அந்த மூன்று நிலையிலும் உயர்வான நிலைக்கு செல்றதுதான் இந்த பயிற்சி. துன்பப்பட்டிருக்கிற அந்த உடலையும் துன்பப்பட்டிருக்கிற மனதையும் துன்பப்பட்டிருக்கிற அந்த ஆன்மாவையும் விடுதலை கொடுக்கறதுன்னு சாதாரண விஷயமா? அந்த மூன்று நிலை கிடைக்குது, அதான் விஷயமே. அதனாலதான் இது வந்து வைரம். வைரத்துக்கு மேல என்ன சொல்ல, வைரம் தாங்கிறாங்க. அந்த வைரத்துக்கு மேல என்ன இருந்தாலும் சொல்லலாம். அந்த மாதிரி இது. நாம் இந்த கலையை பயிலாவிட்டால் நம் குழந்தைகள் இக்கலையை பயின்றாக வேண்டும் என்று உணர்ந்து, நாம படிக்காட்டியும் பரவாயில்ல, நம்ம குழந்தையாவது படிக்கணும். நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும். நாம என்ன பண்ணணும்? நம்ம குழந்தைகளுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். அப்ப அப்படியே அதோட முடிச்சுக்கிறோம். அப்புறம் 47 பாடம் இருக்குது. அந்த பொருளடக்கம் 1 2 3 4 இருந்து 47 வரைக்கும் இருக்குது. இப்ப பரிணாம சித்தாந்தம் ஏற்கனவே ஒரு பார்வை பார்த்துருக்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா பரிணாம சித்தாந்தம் 31ஆம் பக்கம், 31ஆம் பக்கத்துல டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக வளர்ச்சி அடையும் பார்த்து 7 சொல்லியிருக்கோம். ஒன்றாம் நிலை ஒரு செல் உயிரினம், அது தொடு அறிவு இருந்தது, இனப்பெருக்கம் பயங்கரமா இருந்தது. பல கோடி, ஒரு நிமிஷத்துல பல கோடி குழந்தைகள் உருவாகும். பெற்றோர்கள் அப்பவே இறந்துருவாங்க, அப்பவே செத்துருவாங்க, அப்பவே இறந்துருவாங்க. இல்லை ஒரு மணி நேரம் கூட தாக்கு பிடிக்காது. இப்போ ஒரு மணி நேரத்துல பல கோடி இருந்தது குழந்தைகள். அப்ப அதுக்கப்புறம் புழுங்கிற வடிவம் வந்துச்சு. இதுக்கு ஒரு சில கோடி ஆண்டாச்சு. அப்ப ரெண்டாவது அறிவு வருது, தொடுதல் நகர்தல் ரெண்டாவது அறிவு வருது. அப்புறம் அதனுடைய புழுவா மாறுறப்ப இனப்பெருக்க வேகம் குறைஞ்சு போச்சு. இப்ப புழுவா மாறுறப்ப இனப்பெருக்க வேகம் குறையுது, ரெண்டு அறிவு வருது. மூன்றாவது பூச்சியாக மாறுது. இப்ப தொடுதல் நகர்தல் காணுதல் வருது, இனப்பெருக்க வேகம் குறைஞ்சு போச்சு. அப்ப பூச்சியா இருக்கிறப்ப இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு 3 வருது. நாலாவது பலவிதமான ஊர்வன பாம்புகள் முதலியன. தொடுதல் நகர்தல் காணுதல் முகர்தல், முகர்ந்து பார்க்குற தன்மை வருது, இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிருச்சு. அப்ப ஊர்வனம் மாறுறப்போ இனப்பெருக்க வேகம் குறையுது, 4 அறிவு வருது, ரொம்ப முக்கியம். ஐந்தாவது பறவைகள் மிருகங்கள் பாலூட்டிகள். பறவைகள் வருது, விலங்குகள் வருது. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் இடையிடையில பல கோடி ஆண்டு, ஒவ்வொன்றுக்கும் 5 கோடி ஆண்டு, 10 கோடி ஆண்டு, 15 கோடி ஆண்டு, பல கோடி ஆண்டாக மாறி மாறி வருதுங்க. தொடுதல் நகர்தல் காணுதல்.
நம்ம வந்தது பல கோடி இது எடுத்து உயிரை ஆன்மா எடுத்து எடுத்து இப்ப மனித உடலா வந்திருக்கிறோம்ங்க.
அப்ப இது எவ்வளவு வேகம் நல்லாகுது, எவ்வளோ காலம் வெயிட் பண்றதுக்கு எவ்வளவு சீக்கிரம் கிட்ட நிக்குது. நம்ம கிட்ட தான் நிக்கிறோம், வெற்றியை நோக்கி கிட்ட இருக்கிறோம்.
சரி.
அதனாலதான் ஈஸியா ஜெயிக்குது இது. இதுக்கும் பல கோடி ஆண்டா ஒரு தலைவலி நல்லா, ஒரு கால்வலி ஆகறதுக்கு, ஒரு கால்வலி நல்லா இருக்கு 100 வருஷம்னா என்ன ஒத்துக்குவீங்களா நீங்க? உங்க வயிற்று வலி நல்லா குணம்னா 100 வருஷம் ஆகும்னா ஒத்துக்குவீங்களா? இது அப்படி இல்லை, மின்னல் வேகத்தில் நல்லா ஆகுது பாருங்க. ம்.
ஏன் மயக்கம் வரல? ஏன் கருவறுப்பு வரல? ஏன் வரல? அப்ப தெரிஞ்சு போச்சு. சுத்தம் செய்ய வீட்டை சுத்தம் பண்ண வீடு மணக்குது. வீடு அசுத்தமா வச்சிருக்கிறேன். நான் உள்ள போனவே கழுவு நாத்தடிக்குது. ஒரு வீட்டுல போனீங்கன்னா கரும கரும கரும. ஏன்டா உள்ள போறப்ப கப்பு நாத்தடிக்கும். காற்றோட்டம் அவ்வளவு பெரிய வீடு கட்டி, அவ்வளவு ஒரு வீடு கட்டியிருப்பான், ஜன்னலை திறந்து வைக்க மாட்டான்.
ஏ ம்.
ம்.
ஆமாங்க, ஆமாங்க.
கொடுமை அது. ம். 10 லட்சம் உள்ள போனா நாத்தம், கவிச்சி நாத்தம்.
கொடுமைதானுங்க.
கழிவறைக்கு போனா அதை விட நாத்தடிக்கும். தண்ணி ஊத்தமா சூரத்தான பன்னிக்குட்டியை விட மோசமா இருப்பானுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
இவன் தான் பணக்காரன், இவன் தான் ஏழை. ஏழை பணக்காரன் தன்னுடைய சுற்றுப்புறத்தை அவன் தூய்மையை வச்சுக்கல அப்படின்னா பார்க்கணும் விரும்பும்படியா இருக்க வேண்டாம், ஒரு சுகாதாரமா இருக்க வேண்டாமா? அதெல்லாம் கிடையாது. பன்னிக்குட்டி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியது.
ஆமாங்க.
ம்.
ம்.
அப்ப எளிமையா வாழணும். அதனாலதான் ரொம்ப குறைச்சலான தேவையில வாழ்ந்தனா, ரொம்ப குறைச்சலான தேவையில் வாழும்போது சுத்தப்படுத்துறது எளிமை, பாதுகாக்கிறது எளிமை.
ஆமாங்க.
சும்மா வாங்கி போட்டுக்கிட்டு நீ குறைச்சலா வச்சுக்கோ, குறைந்த தேவையில வாழ்ந்த 2 துணி 3 துணி அதுக்கு மேல எதுக்கு? அப்புறம் துவைக்கிறது எளிமை, எங்க வேணா போகலாம். நீ சும்மா எக்கச்சக்கமா வாங்கி வச்சுக்கிறது என்னமோ பத்தி 10,000 ஆண்டுக்கு உயிரோட இருக்கிற மாதிரி. ம். எல்லாம் அக்குறமும். அதனாலதான் உன்னை கட்டுப்படுத்த முடியறது இல்லை. அப்ப குறைந்த தேவையில் வாழுகின்றபோது தூக்கி எறிஞ்சிட்டு போறல, போட என்னைக்கு இருந்தாலும் போகத்தானே போறீங்க, எல்லாம் விட்டுட்டு தானே போயாகணும். இந்த எண்ணெய் எவனுக்கு வரல?
ஆமா.
ஜெயலலிதாவுக்கு வரல, கருணாநிதிக்கு வரல, ஸ்டாலினுக்கு வரல, எடப்பாடி பழனிசாமிக்கு வரல, நரேந்திர மோடிக்கு வரல. ஏன்னா எல்லாம் எங்கடா போறீங்க எல்லாமே? எல்லாம் திருடி வச்சு காகித பணத்தை திருடி திருடி வச்சுட்டு ஏமாத்து பொய்யா சொல்றது. இவனுக்கு தான் நாட்டை காப்பாத்துற மாதிரி. ஏன் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அதை காப்பாத்துறது? எவனாவது நாட்டை காப்பாத்திருக்கிறீங்களா? முதல் நோய் இல்லாத வாழ்றதுக்கு வழி இருக்கான்னா அதுக்கு பதில் இல்லை. இந்த இலவசமா தர்றேன், இலவசமா தர்றேன், இலவசமா தர்றேன், பொய் சொய் அத்தனை எல்லாம் இலவசம். வண்டி இலவசம், அது இலவசம், கடைசியில் சாராயம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆம்பளைகளுக்கு பொம்பளை இலவசம், பொம்பளைகளுக்கு ஆம்பளை இலவசம்னு சொல்லுவாங்க. அதுவும் வரும். தேர்தல் வாக்குறுதியில் 2 2 ஆம்பளைகளுக்கு 2 2 பொம்பளை இலவசம், பொம்பளைகளுக்கு ஆளு 2 ஆம்பளை இலவசம் இப்படின்னு சொல்லுவானுங்க மானம் கெட்டவனுங்க.
அது ஒண்ணுதான் பண்ணாம இருக்கிறாங்கங்க. அது ஒண்ணுதான் பண்ணலீங்க.
அதெல்லாம் பண்ணியாச்சு. ஏன்னா அவங்க அப்பன் வீட்டுல இருந்து வருதாடா இது எல்லாமே. ம். மக்களை எந்த வகையில முன்னேற்றம் வேணும்? சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் தர்றான், அவமானமா இல்லை? என்னடா கொடுமையா இருக்கு. ஒருத்தன் அடிச்சே கொன்னாங்க.
ஆமாங்க.
அரசாங்கமே ஒரு பையனை அடிச்சு கொன்னு, காவல்துறை அடிச்சு கொன்னுச்சு, அவனுக்கு பணம் தர மாட்டேங்கிறீங்க. உன்னுடைய சாராயத்தை குடிச்சு 10 பேர் 4 பேர் செத்து போனாங்க, ஆளுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. என்ன அறிவு கட்டுறதானே? எந்த நீதிமன்றம் கேட்கல, யாரும் இதை பத்தி கேள்வி கேட்கவே இல்லை. அவன் சாராயத்தை குடிச்சு கொடூரம்.
கொடூர ஆட்சி நடக்குதுங்க. கொடூர ஆட்சிங்க.
என்னடா வடநாட்டுல அவன் இறைச்சி சாப்பிட்டா அவன் கொல்றான், மாடு தின்னா குறைக்கிறான், மாடு தின்னா திருட்டு போறான். உனக்கு என்ன? மாடு குடிக்கூடாது. அவனுடைய பழக்க வழக்கம் மாடு திம்பான், ஆடு திம்பான், கோழி திம்பா, கொக்கு திம்பா, அவன் தின்றான். உடனே அதை நீ யாரா இதெல்லாம்? நீ எல்லாம் நீ ஆகாரத்தை பகவத்கீதையில என்ன சொல்றான்? ஆகாரத்தை நிறுத்த சொல்றான். பகவத்கீதையில பகவத்கீதை பேர் புடுங்கி மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. பகவத்கீதை பெருசு, ராமர் பெருசு, கிருஷ்ணர் பெருசுன்னு புடுங்கி பெருசுங்கிறீங்களே. அவன் ஆகாரத்தை நிறுத்த சொல்றான். வாடகை அறிவட்ட முண்டங்களா? எல்லா பக்தி முண்டங்களும் பக்தி முண்டங்களும் ஆகாரத்தை நிறுத்தி ஆகணும். பக்தி முண்டங்களும்
நிறுத்தோணுங்க.
அப்புறம் ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க எல்லாரும்?
சொன்னபடி செய்யணுமில்லங்க. புஸ்தகம் சொன்னபடி செஞ்சு காட்டணுமில்லங்க.
அதை விட்டு போட்டு
செஞ்சு காட்டணுமில்லங்க. ம்.
அதை திங்காத, கோழி திங்காத, மாட்டை திங்காத, நான் மூத்திரத்தை கூடி மயரக்குடி மண்ணாங்கட்டி கூடி என்னடா ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? எதை செய்யணுமோ அதை செய்யக்கூடாது. நீ இருந்து காட்டு, நீ அந்த மாதிரி இரு. அதனாலதான் இந்த புத்தகத்தை எவனும் தமிழ்நாட்டுல பேசுறது இல்லை.
ஆமாங்க. பேச முடியாது. தகுதி இல்லைங்க யாருக்கும்.
இப்ப என்னோட வீடியோ பார்த்து கடுப்பாவானுங்க. என்ன கடுப்பா என்ன பண்ணு, வாவ நேர்ல வாவேன், நேர்ல வரணும் இல்லைங்க, வரமாட்டானுங்க எவனுமே. என்னது
வரமாட்டாங்க. கண்டுக்க மாட்டாங்க.
ஒரு கமாண்டு கூட போடுறது இல்லைங்க, கமாண்டு கூட போடுறது இல்லை, போடவும் மாட்டானுங்க.
ஆமா.
போட்டா நமக்கு யாருன்னு தெரியுது இல்லையா? எவனோ தரத்து போடுவான், லூசுன்னு போடுவான். ஏன்னா லூசு நிறைய பேர் போட்டிருக்க, நீ ஒரு மென்டல், நீ லூசு, ஏன்னா யாருன்னே தெரியாது, என் பழக்க வழக்கம் என்னன்னே தெரியாது, என் கூட பழகி இருந்தா தான் தெரியும், எதுவும் தெரியாம என்னை பத்தி லூசுங்கிறது. காந்தியடிகளை பத்தி தெரியாம லூசுன்னு சொன்னா என்னடா டேய், அந்த காந்தியடிகள் என்னென்ன பண்ணாரு, அவன் கூட இருந்தியா, பாத்தியா, பின்பற்றி ஒரு அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பின்பற்றி பாத்தியா? எதுவுமே தெரியாம லூசுங்கிறது, எதுவுமே தெரியாம
லூசுன்றதுங்க.
உனக்கு என்ன, நீ பெரிய அறிவாளி, நீ என்ன கண்டுபிடிச்சிருக்க, தின்னு போட்டு பேர ஒரு புழு நீ,
ஆமாங்க, ஆமாங்க.
ஒரு பன்னிக்குட்டி நீ, எந்த ஒரு மரத்தை கூட நீ நட்டு இருக்க, ஒரு நாத்தை கூட நட்டு இருக்க மாட்டே, ஒரு மரம் நட்டு ஒரு சொட்டு தண்ணி ஊத்தி இருக்க மாட்டே. இவன் வந்து எல்லாத்தையும் வந்து கமெண்ட் பண்றது. இப்படி எல்லாம் வந்து இதெல்லாம் யார் தெரியுமா பண்ற வேலை? இதெல்லாம் இந்த தீய நச்சுத்தன்மையுடைய எண்ணங்கள் செய்யற வேலை, வேணுமனே செய்யறது. நீ இந்த பூமியில தான் இருக்க, நீ இந்த பூமி,
ம். குரூரம். குரூரம்ங்க.
அவ்வளோ வக்கர எண்ணம். காரணம் இந்த இயற்கையே அந்த வேலையை பண்ணும்.
ம்.
இயற்கை வேணும்னே நல்லதை கெடுப்பதற்காக இயற்கை சில இந்த தீய வேலையெல்லாம் பண்ணும்.
சரிங்க.
நல்லது வளரக்கூடாதுங்கிற அது தெளிவா இருக்கும்.
சரிங்க.
இது நல்லது வளர்றதுக்கு இது போராடிட்டு இருக்கும். அதனால எதையும் நம்ம கண்டுக்கூடாது. கேவலமா பேசுவானுங்க. என்னது
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
அதெல்லாம் அந்த தீய சாத்தான், அந்த தீய எண்ணங்கள் வந்து அந்த அந்த சாத்தான்ங்கிற அந்த சாத்தான் யாருன்னா மனுஷ வடிவத்துல வந்துதான் நம்மளை பூரா முடிச்சு கட்டும். அதனாலதான் தனிமையில் இருந்துன்னு வச்சுக்க எந்த சாத்தானும் வராது.
ஆமா.
தனிமையில் இருந்து பாருங்க. இப்ப நான் தனிமையில் இருக்கனால யார் என்ன, நான் வீடியோல தானே வீடியோல போடுறேன் இல்லையா, வீடியோ போய் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்கிட்ட நேரடியாக எவனும் ஏன் வர்றதில்லை? ஏன் வர்றதில்லை? ஒரு வீடியோக்காரன் வர்றதில்லை. இப்ப என்னோட வீடியோ எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? எவனாச்சும் ஒரு சன் டிவியோ ராஜ் டிவியோ அல்லது என்னென்னமோ புதிய தலைமுறை என்னென்ன எழவோ இருக்குது, ஒருத்தன் வர வேண்டியதானே, இந்த புத்தகத்தை தூக்கிட்டு வர வேண்டியதானே, எப்படி வாழ்றீங்க?
யாருக்கு தெரியாதுங்கிறீங்க? எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும். தெரியும்.
எல்லாத்துக்கும் எல்லாம் யாருக்கு தெரியாம இருக்கு? எல்லாத்துக்கும் கையில புத்தகம் வச்சிருக்கிறோம். லட்சம் ஆயிரம் பேர் படித்து நல்லா வீங்க வாட்ஸ்அப்ல போடுறேன், யூடியூப்ல வரேன், ஃபேஸ்புக்கில் யார் யார் என்ன பண்றாங்கன்னு போடுறேன், நம்ம பேசுறத போடுறோம், புத்தகம் எவன் வாங்கிட்டு போறான் அதை போடுறேன், எல்லாம் போட்டுட்டு இருக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு நாளைக்கு வெளிநாட்டுல போய் நம்ம குழந்தைங்களாம் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதை தூக்கி போடுறேன் பாருங்க, அப்புறம் செருப்படி இருக்கு பாரு எல்லாத்துக்கும். அதையும் தான் பண்ண போறேன். அதையும் தான் நேரடியாக வாய்ப்பு இருந்தால் நேரடியாக போய் எப்படி 4-5 வருஷத்துக்குள்ள இந்தியாவில நான் என்ன பண்றேங்கிறது எல்லாரும் பார்ப்பானுங்க. அந்த முயற்சி இயற்கை நமக்கு வாய்ப்பு கொடுக்கும். இயற்கையை நம்பினோம்னா, இயற்கை வழி போனோம்னா அவன் அவன் பார்த்துக்கிறான், என்னடா இப்படி ஒண்ணு இருக்குதான்னு.
குடுக்கணும்.
அப்ப அங்கிருந்து செருப்பால் அடிக்க நல்லா. அடுத்தவன் சொன்னாதான் இன்னைக்கு கேட்பேன். வெள்ளைக்காரன் சொன்ன, வெள்ளைக்காரன் குசு விட்டா மணக்குதும்பா. அது வெள்ளைக்காரன் பண்றதுல அப்ப வெள்ளைக்காரன் நிரூபிச்சு காட்டுறேன்னா நீ ஒத்துக்க வேண்டிய.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப உனக்கு சொந்த அறிவு இல்லையா? ஆமா. நம்ம கல்வியை தாங்க நம்ம கொடுக்குறோம். ம். உலகில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் மிகவும் முக்கியமானது பரிணாம சித்தாந்த கண்டுபிடிப்பு. சரியா? இன்னொரு 5 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடர்கிறேன். ஆக இந்த ஒரு செல் நிலையில தான் முதல் முதல் உயிர் உற்பத்தி ஆயிருக்குது. ஒரு செல் நிலையில தான். அதாவது செல் டிவிஷன். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா வயிற்றுக்குள்ள போகுது, 10 மாசத்துல பறந்து வெளி வருது, இது ஆணும் பெண்ணும் பண்றது, விலங்குகளுக்கு பண்ணுது, நாமளும் பண்றோம். ஆனா ஆரம்ப காலத்துல செல் பிரிதல்லையே குழந்தை பெண்டு ஆயிட்டே இருக்கும். இப்ப நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா செல் பிரிஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்சுதான் பெரிய உடம்பா மாறுது. செல் பிரிஞ்சு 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 பிரிஞ்சு
மழை பெஞ்சா மண்ணு மணக்குதெல்லாம் பாக்டீரியா நுண்ணுயிர்ன்னு சொல்றாங்களே அதுங்களாங்கய்யா?
அதுதான் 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 பல கோடி வருஷமா பூமியில் இருக்குது. எத்தனை வருஷம்? பல கோடி ஆண்டாங்க. முதல் தோன்றியது அதுதான். முதல் முதல் உலகத்துல தோன்றிய மண்ணில் இருக்கிற பாக்டீரியா தான். அது மண்ணில் இருக்கிற பாக்டீரியா தான் கடல் இருக்குது, கடல்ல இருக்கிற பாக்டீரியா தான் மண்ணில் இருக்குது. தண்ணியும் மண்ணும் சேரணும். தண்ணியும் மண்ணும் இருந்தாவே உயிர் உற்பத்தி ஆயிரும். தண்ணி, அதனாலதான் நிலாவுல தண்ணி இருக்கான்னு பாக்குறான். அட என்ன கஷ்டப்படுறான், ஐயோ நிலாவுல தண்ணி இருக்குதுங்கிறான். செவ்வாயில எப்படியாவது குடியேறதுக்கு முயற்சி பண்றான், எப்படியாவது குடியேறி ஆகணும்.
சரி.
விஞ்ஞானிகள் அதான் உண்மையாலுமே பூமி ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. பூமி ஆகாது, பூமி
ஆகாது.
ஏன்னா பூமியில ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அழுகி கெட்டு போச்சு, எல்லாமே அழுகி போச்சு. அதே நல்ல பழமா இருந்தது அழுக, நல்ல சாப்பிடுற பக்குவமா இருந்த பழத்தை அழுக வச்சாச்சு, அவ்வளவுதான். இனி புது உலகத்தை படைச்சாகணும், அதான் பிரச்சனையே. நீ யாருனாலையும் இந்த பூமியை காப்பாற்ற முடியாது, யாருனாலையும் விவசாயத்தை காப்பாற்றவே முடியாது. விவசாயத்தை அவ்வளவுதான், இந்த விவசாயத்தை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. பக்கம் 22 32ஆம் பக்கத்துல முதல் செல், முதல் உயிரினமான தாவர செல்லோட நிறுத்திக்கலாம். மறுபடியும் நம்ம பேசுவோம், சரிங்களா? நன்றி.
சரி.